வணக்கம் Lanka4 நேயர்களை, மீண்டும் ஒரு குறும் செய்தியோடு சந்திக்கின்றோம். ஆம், இந்த செய்தி அர்ச்சுனா மற்றும் அனுரா தொடர்பான செய்தியாக இருக்கிறது. இப்படியான செய்திகளை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்தோடு கூட எங்களுடைய முகநூல் பக்கத்தை லைக் செய்யுங்கள். அத்தோடு கூட பெல் பட்டனை அழுத்துங்கள், உடனடியாக உங்களுக்கு செய்தி கிடைப்பதற்கு. மற்றும் இந்த செய்தி பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். செய்திக்குள் போவோம். ஆம், தேர்தலுக்கு முன்பாக ஆரம்பத்திலேயே ஒரு அரசியல், ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பாக ஒரு அரசியல் தலைவரை சந்தித்ததென்றால் அனுரா தரப்பை, அதாவது ஜேவிபி தரப்பை, என்பிபி தரப்பைத்தான் அணுகினார் அர்ச்சுனா அவர்கள். அதன் பிற்பாடு படிப்படியாக ரணில் மற்றும் நாமல் என்று கூறப்பட்டது, அடுத்ததாக சஜித் பிரேமதாசா என்று கூறப்பட்டது. இப்படியே சென்று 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 கடைசியாக அவர் பாராளுமன்ற தேர்தலில் ஒரு எம்பியாக அலங்கரிக்கப்பட்டார். 27,000 வாக்குகளின் அடிப்படையிலே மக்கள் அவரை, அதுவும் அதிகமாக சாவகச்சேரி மக்கள் அவரை அரியாசனத்தில் அமர்த்தினார்கள். அதன் பிற்பாடு அவருடைய நகர்வுகள் பாராளுமன்றத்திலேயும் சரி வெளியேயும் சரி அனுரா அவர்களை அனுசரித்தும் அவர்களுடைய போக்கிலும் மற்றும் அவர்களுக்கு ஒரு மறைமுகமாக நிழல் ஆதரவு செலுத்தும் முகமாக செலுத்துவது போன்ற மாயையோடு அவர்களுடைய பேச்சுக்களும் கருத்துக்களும் அவர்களுடைய முன்வைப்புகளும் நகர்த்துதல்களும் காய் நகர்த்துதல்களும் நகர்ந்து கொண்டு செல்கிறது. அந்த வகையிலே ஊடகங்கள் சில கூறிக்கொண்டிருக்கிறார்கள், அனுரா அர்ச்சுனா அவர்களை வைத்து அரசியல் செய்கிறார், அர்ச்சுனாவின் பின்னால் அனுரா நின்று அரசியல் செய்து கொண்டிருக்கிறார் என்ற ஒரு செய்தி பரவலாக பரவி கொண்டிருக்கிறது. அதை என்னை பொறுத்தவரையில் Lanka4 ஊடகம் அதை 100க்கு 100% முற்றுமுழுதாக மறுக்கிறது. அனுரா தரப்பு என்பது நடுநிலையாகவும் நியாயத்தை நியாயமாகவும் சரியை சரியாகவும் தவறை தவறாகவும் சுட்டிக்காட்டுகின்ற தரப்பு. மற்றும் ஒரு சிலர் அனுரா தரப்பை என்பிபி தரப்பை விமர்சித்தாலோ ஏதாவது குற்றம் சுமத்தினாலோ அதற்கான பதிலை அடிதடியில் இறங்காமல் அமைதியாக விளங்குமாறு கூறி நகர்ந்து செல்பவர்கள். இதனை பல இடங்களிலே அவர்கள் நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். ஒரு சில அமர்வுகளிலே அனுரா தரப்பு அர்ச்சுனாவுக்கு சாதகமாக பேசியதாக கூறப்படுகிறது. அங்கே சாதகம் ஒன்றும் இல்லை என்று Lanka4 ஊடகத்தினுடைய பார்வை இருக்கிறது. காரணம், அங்கே அர்ச்சுனாவால் முன்வைக்கப்பட்ட சில கருத்துக்கள் சரி என்பதன் காரணத்தினால் அவர்கள் அமைதியாக நகர்ந்து சென்றிருக்கிறார்கள். அதை விட முக்கியமாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது அனுரா தரப்பு அர்ச்சுனாவை பயன்படுத்தவில்லை, அர்ச்சுனா அனுராவை பயன்படுத்துகிறார் என்ற ஒரு மாயை போன்ற ஒரு தோற்றப்பாடை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உதாரணத்திற்கு நாங்கள் பாராளுமன்றத்தில் அமர்விலே அவர் அஞ்சலி செலுத்திய விதம், அதாவது மேதகுவுக்கும் மாவீரர்களுக்கும் அஞ்சலி செலுத்தினார். அதே வேளையிலே தனிமையாக அதை செலுத்தினால், அந்த அஞ்சலி செலுத்தினால் அங்கே மற்ற அனைவராலும் நிராகரிக்கப்படுவார் என்ற ஒரு யுத்தியோடு, ஒரு சாணக்கியத்தனத்தோடு அவர் ஜேவிபியினருக்கும் ஜேவிபி தலைவர் ரோஹண விஜயவீராவுக்கும் இஸ்லாமிய ஒரு சில தலைவர்களுக்கும் அங்கே அஞ்சலி செலுத்தியதாக அனைவருக்கும் இணைந்து சிங்களவர், சிங்கள வீரர்கள் மற்றும் தமிழ் வீரர்கள் மற்றும் இஸ்லாமிய வீரர்கள் என்று அனைவருக்கும் தெரிவித்ததால் யாராலும் எதையும் பேச முடியாமல் போய்விட்டது. அதிலே அவர் ஜேவிபி, என்பிபி, அனுரா தரப்பை அவர் பிரயோகித்திருக்கிறார் என்று கூற முடியுமே தவிர அனுரா தரப்பு அவரை பிரயோகிக்கவில்லை. அதே போன்று பல விடயங்களிலே அவர் அனுரா தரப்பை அனுசரித்து செல்வதன் காரணம் அவர்கள் ஆளுங்கட்சியாகவும் அவர்களுடைய பக்கத்திலே அதிகாரம் இருப்பதாலும் இவர் அவர்களோடு, அதாவது ஸ்ரீதரனோடோ டக்ளஸ் தேவானந்தா அவர்களோடோ மிண்டுவது போல, சத்தியமூர்த்தியோடு மிண்டுவது போல, சத்தியமூர்த்தியை எதிர்த்து பேசுவது போல, அடிதடிக்கு இறங்குவது போல அவர்களோடு இறங்க முடியாது. ஆதிக்கம் அவர்களுடைய பக்கம் இருக்கிறது. அதனால் தான் தாக்கப்பட்டு விடுவேனோ அல்லது அதனால் தனக்கு ஏதும் பங்கம் விளைந்து விடுமோ என்ற ஒரு பயத்திலேயும், அடுத்து அவருடைய தலையிலே அவருடைய முதுகிலே அவரால் கட்டி தொங்க விடப்பட்டிருக்கின்ற 20க்கும் மேற்பட்ட அந்த வழக்குகளாலும் அவர் சூழ்ந்திருக்கிறார். அந்த வழக்குகள் அவருடைய கழுத்தை ஒரு அதாவது ஒரு தூக்கு கயிறு போல அந்த கழுத்திலே கட்டி தொங்க விடப்பட்டிருக்கிறது. அதைவிட இப்பொழுது மூன்றாவது நபரும் மில்லியோன் கணக்கில் மானநஷ்ட வழக்கினை தொடுத்திருக்கிறார்கள். இந்த வகையிலே அவர் ஆளும் கட்சியாக இருக்கின்ற கட்சியை அனுசரித்து அர்ச்சுனா செல்கிறாரே தவிர அனுரா தரப்பு அவரை அனுசரித்து செல்கிறார்கள். அவருடைய தவறுகளுக்கெல்லாம் அவர்கள் தலை சாய்ப்பார்கள் என்பதற்கும் இல்லை என்பதை Lanka4 ஊடகம் இந்த தகவலாக, அதாவது இந்த பதிவிலே எங்களுடைய பார்வையிலே நாங்கள் இதனை குறிப்பிட விரும்புகின்றோம். மேலும் இப்படியான செய்திகளை தொடர்ந்து பார்ப்பதற்கு Lanka4 ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428, வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.